Hi friends, welcome to our channel Kaarakozhambu. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு வெள்ளை பூசணிக்காய் பச்சடி, தடியங்காய் பச்சடின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ அளவு பூசணிக்காய் வாங்கியிருந்தேன். அது விதையை எடுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க குட்டி குட்டி பீஸாக. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த பச்சடிக்கு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. சேர்த்து இன்னொரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த தடியங்காய் பச்சடி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருந்தேன். காய் நல்லா வேகணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு முக்கால் வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இது போல் நல்லா வேகணும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் எடுத்திருந்தேன். இந்த அளவு தேங்காய் இவ்வளோ இருந்தால் போதும். காரத்துக்கு ஒரு பெரிய பச்சை மிளகாய் எடுத்திருந்தேன். ஒரு மிளகாய் தான் எடுத்திருந்தேன். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப உரப்பு சாப்பிடாதுங்க. பாருங்கள், இதை உடச்சி சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த அளவு கொர கொரப்பாக இருந்தால் போதும். இப்போ அதே இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பூசணிக்காய் பச்சடி வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புல ரத்தத்தையும் சுத்தப்படுத்தும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது போல் கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு மறுபடியும் அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வைங்க. தண்ணிலாம் நல்லா வற்றணும். இந்த அளவுக்கு நல்லா வற்றணும். இந்த பூசணிக்காய் வெயிட் லாஸ் பண்ணவும் நல்லா யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா வற்றினதும் நம்ம இப்போ இதில் தயிர் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் கிள்ளி சேர்த்துட்டு கெட்டி தயிராக இருக்கணும். ஒரு கப் அளவு சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா கலந்து விடணும். தயிர் சேர்த்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு வெள்ளை பூசணிக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சூப்பராக.